Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஷன் நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வீரா முன்னாடி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க நம்ம வைஜெயந்தி. நான் இந்த ஊருக்கு வந்ததே சண்முகம் உன் குடும்பத்தை பழிவாங்க தான். நீ புத்திசாலியாக இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி பேசுகிறப்ப thank you madam, thank you, நீங்களே சொல்லிட்டீங்களே மிக்க மகிழ்ச்சிங்கிற மாதிரி நக்கல் பண்ணுறாங்க. என்னடா நேரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் ஏன் முன்னாடி நான் உன்னை குறைச்சி எடை போட்டது தப்பாக போச்சு, கௌதமை வச்சு தாண்டா பழி வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து ஒத்துக்கிறாங்க. கடைசி நேரத்தில் சிவபாலன் வந்து நல்ல வேளை நமக்கு உதவி செஞ்சிட்டாப்ல, சிவபாலன் சொன்னது எல்லாமே வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வீரலட்சுமி வேக வேகமாக வந்து கௌதம் கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பரணி வந்து சிரிக்கிறாங்க. சண்முகம் வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. மேடம் பார்த்தீங்களா என்னோட தங்கச்சியை, அவள் எப்போதுமே இப்படி தான், கோவம் வந்துச்சு என்ன செய்வான் ஏது செய்வோன்னு அவளுக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் முன்னாடியும் ஏன் பையனை நீ அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமியை பார்த்து கண்ணாப்னான்னு திட்டுறாங்க. நம்ம வைஜெயந்தி ஏய் அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி கத்துறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நான் ஒரு அதிகாரி, என்னை பார்த்து இப்படியெல்லாம் பேசுறியா? இதுவும் பேசுவேன் இன்னமும் பேசுவேன், எனக்கு மட்டும் இவன் புருஷனாக வரல, புருஷனாக வந்திருந்தான் அதுக்கப்புறம் இவனை உண்டலனாக்கியிருப்பேன், பார்த்துக்க, உனக்கு சம்மந்தப்பட்டவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி இப்போ கோபமாக இருக்கல்ல, அதே மாதிரி உன் பையனும் போயிட போகிறான், நிச்சயம் இவனை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அடிக்கலான்னு வராங்க குருலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து அவங்க கையை பிடிக்கிறாங்க. நான் இருக்கும்போதே என் தங்கச்சிக்கு பக்கத்தில் உன்னால் வர முடியுமா, என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி செம காமெடி பண்ணுறாங்க. பார்த்துக்க, நீ தானே ஓவராக வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்குற, இன்னொரு வாட்டி இப்படிலாம் நாங்களாம் அமைதியெல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டோம், நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாதப்பயே நாங்கள் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோம், நீங்களாம் யாருங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு, உங்களால் இனிமேட்டுக்கு எதையுமே மாற்ற முடியாது, பார்த்து உஷாராக நடந்துக்கங்க, எங்களோட அடுத்த செயல்லாம் பார்த்து பார்த்து உங்களால் இனிமேட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அண்ணா இந்த வெறும் பயல்கள்கிட்ட எதுக்கு நான் பேசிக்கிட்டு வான போகலாம், எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரலட்சுமி பரணி அப்படியே வந்து கை தட்டிக்கிட்டே சந்தோஷமாக போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் நான் திருப்பி கொடுப்பேன், ஏற்கனவே நீங்கள் எதையுமே திருப்பி கொடுத்தது இல்லையே மேடம், இதுலேயும் கணக்கில் வச்சுக்க போகிறீங்களா, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே வைஜெயந்திக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. என்ன பொண்ணு ஏது பொண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. அந்த இடத்துல பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஏன் முன்னாடியே இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போகிறாங்க, யார் இவங்களுக்கு தைரியம் கொடுத்தது? அதுவும் வீரலட்சுமி கௌதம ஏன் முன்னாடியே அடிச்சுட்டு போறா? மேடம் விடுங்க மேடம் பார்த்துக்கலாம், அவள் எங்கே போயிட போறா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா இனிமேட்டு அவங்களுக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம கௌதம் அங்கேருந்து என் பையனை பார்த்தீங்களா ஏன் முன்னாடியே அடிச்சிருக்காங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரலட்சுமிலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீரலட்சுமி நீ அவனுக்கு விட்ட பாரு ஒரு அடி, அது எல்லாம் வேற லெவலில் மாசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பார்த்துக்க என் தம்பியோட முடிவு என்னன்னு, கடைசி வரைக்கும் அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறப்ப இப்போ தான் வீரலட்சுமிக்கு கோபம் குறையுது. இருப்பினும் சிவபாலனை ஏற்றுக்கணும்னு சுத்தமாக வந்து தோணவே இல்லை அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து காலப்போக்கில் எல்லாமே மாறும், எங்கே போயிட போறா, ஏண்டி அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுல, என் தம்பியை பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்குறப்ப எதுவுமே சொல்லாமல் ரூம்குள்ளே போறா. டேய் என்னடா சண்முகம் நீ எதுவும் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவள் இந்த அளவுக்கு வந்திருக்கால்ல, அதுக்கப்புறம் அவள் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம சிவபாலனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் இவ செமையாக வந்து மனசை வந்து மாற ஆரம்பிச்சிட்டா, நீ இனிமேட்டுக்கு அவளை சும்மா விடாத, அடிக்கடி அவளை போய் பாரு, சந்திச்சு பேசுங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க நம்ம பரணி. ஓ கௌதமே அடிச்சிருக்காளா, இனிமேட்டு பாரு என்னோட ஆட்டத்தை, சிவபாலன் தான் புருஷன் நினச்சிக்கிட்டு தான் அவள் அடிச்சிருக்கா, நான் செஞ்ச உதவி என்ன ஏதுன்னு தெரியாதப்பயே நான் ரொமான்ஸ் வந்து பிச்சு உதறுவேன், இப்போ நான் செஞ்ச உதவியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா, கௌதம வேற எனக்காக அடிச்சிருக்கால, நான் இப்பயே வீராவை பார்க்க வரேன்னு சொல்லி அந்த இடத்துல வீராவை பார்க்கறதுக்காக சிவபாலன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீரா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் பொண்டாட்டியால அவ உள்ளே இருக்கா, சமாதானம் பண்ணுறதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ தள்ளு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்முகம் முன்னாடியே நம்ம வீரா ரூமுக்கு வந்து கதவை வந்து தட்டுறாங்க. யார் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கதவை திறக்கும் போது, ஏய் உன் புருஷன் தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் வந்து சொன்னோன்னே, யார் என்னோட புருஷங்கிற மாதிரி கதவை திறக்கிறாங்க. வீராக்கு ஆப்போசிட்ல சிவபாலன் தான் இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி எனக்கு பசிக்குதே, என் வீட்டில் எனக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன், நான் இங்கே உட்காடுறேன், எனக்கு தட்டில் வந்து சாப்பாடு போடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தட்டை எடுத்துகிட்டு வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஒன்றுமே புரியாமல் நக்கல் அடித்து பார்க்குறாங்க. சரி நடத்து நடத்து நீ, டேய் ஆனால் அதுக்குன்னு இந்த லெவலுக்கெல்லாம் அவள் இறங்கி வருவாளாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அக்கா வீரலட்சுமி எப்படி இருந்தாலும் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி காமெடியாக பேசுகிறாங்க. சரி போ, இப்போ வரலன்னா பரவாயில்ல, செல்லக்கனி எல்லாம் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே எல்லா சாப்பாடும் எடுத்துகிட்டு வராங்க. தனக்கு நானே போட்டுக்கிட்டு அவங்க மட்டும் சாப்பிட்றாங்க. பரணி வந்து சொல்கிறாங்க, ஏய் அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் ஒத்துமையாக போட்டோம், நம்ம மாட்டுக்கும் கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் நடக்கிற காரியமா, அதெல்லாம் நல்லாவே நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப பைக் எடுத்துகிட்டு ரெடியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வரப்பயே சண்முகம் வந்து பைக் டயரை வந்து பஞ்சர் ஆக்கிட்டாங்க நம்ம சிவபாலன். டேய் அதுக்குன்னு நீ இப்படியாடா பண்ணுவ அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் அண்ணன் வண்டியில் தான் நான் போவேன்னு சொல்லிட்டு வீரலட்சுமி அண்ணனை வந்து பைக் எடுக்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பைக்கில் வந்து உட்கார பார்த்தோன்னே வீரலட்சுமியை பார்த்து நம்ம சிவபாலன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் உன் மேலே இருக்கிற கோவம் எனக்கு குறையவே இல்லை, நான் தப்பே பண்ணலங்கிறேன், நீ கோவப்பட்டா என்ன கோவப்படலன்னா எனக்கு என்ன, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ என் வண்டியில் தான் உட்கார போகிற அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வண்டியில் வந்து உட்கார்றதுக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா சண்முகம் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. இந்த பக்கம் ஏன் உனக்கு வேறு உத்தியோகத்துக்கு வேறு நேரமாகுது போ, இல்லாட்டி அந்த வைஜெயந்தி இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண போகிறா, ஆஃபீஸ்க்கு போகிற குருவரன் இருப்பாங்க, வைஜெயந்தி இருப்பாங்க, பார்த்து கொஞ்சம் உஷாராயிரு. அண்ணனோட தைரியம் உனக்கு எப்போதுமே இருக்கட்டும். சரிங்கண்ணா நான் பார்த்துக்கிறேன், அவங்கள பற்றி தான் என்ன ஏதுன்னு தெரியுதுல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. வீராவுக்கு பக்கத்துலேயே நான் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கேன், எந்த விதத்துலேயும் எனக்கு வந்து இதனால கௌரவ குறைச்சல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா சிவபாலா முதல்ல வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, சாயங்காலமும் நான் உன்னையே வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வீட்டில் வந்து விட்டுறேன் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுவும் சொல்லாதடா வண்டி எடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவபாலன் தோலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏண்டி என் மேலே இன்னமும் கோவமாக இருக்க, நான் உனக்கு எல்லாம் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நல்லது தான் செஞ்சேன், நீ தான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி அன்பா பாசமாக நம்ம சிவபாலன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி கௌதமை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் கௌதம் இவங்க ரெண்டு பேரும் வந்து வரத்தை வந்து பார்த்த உடனே அந்த இடத்துல சிவபாலன் வந்து நிற்கிறாங்க. கௌதமை பார்த்த உடனே கௌதம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன மாமா இவங்களுக்காக நீங்கள்லாம் இப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க, நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நம்ம மாட்டுக்கும் போகலாம். சரிடா கௌதம், எப்போதுமே நல்லது நினச்சா நல்லது நடக்கும், அதனால் இந்த குடும்பத்தையும் பழி வாங்க முடியாது நான் இருக்கிற வரைக்கும் சொல்லி சிவபாலன் வந்து பேசும்போது அந்த இடத்துல சிவபாலன் வந்து கெட்டியமாக பிடிச்சிட்டு நீ போப்பா இவன் கிடக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னா பைக் எடுத்துகிட்டு ஜம்முன்னு போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க வேணும்னு கௌதம்காக. உடனே வந்து வைஜெயந்திக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா ஆச்சு? அம்மா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, ரெண்டு பேரும் பைக்கில் ஒத்துமையாக போகிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது ஆஃபீஸில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம வைஜெயந்தி. அவங்க முன்னாடியே ஜோடியாக வந்து இறங்குறாங்க சிவபாலனும் நம்ம வீரலட்சுமியும். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.